Hello sir, வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், நம்ம எக்ஸ்போவில் வந்து பார்த்தேன், நம்ம ஸ்டால் வந்து நல்லா இருந்துச்சு. ப்ராடக்ட் எல்லாமே இங்கேயே வந்து லிஸ்ட் பண்ணியிருக்கீங்க.
ஓகே
ஸோ இப்போ நான் வந்து புதுசாக ஒரு பேக்கரி ஆரம்பிக்கணும் சார். எனக்கு வந்து பெருசாக நாலேஜ் இல்லை, இருந்தாலும் வந்து பேக்கரி தொழிலில் ஒரு ஆர்வம் இருக்குது. மிஷினரிஸ் பார்த்துக்கிட்டு இருக்கேன்னு வைங்களேன், நிறைய இடத்துல பார்த்துக்கிட்டு இருக்கேன்.
ஓகே.
இப்போ நம்ம கிட்ட வந்து எந்த அளவுக்கு சப்போர்ட்டிவாக இருக்கும், ஒரு பேக்கரிக்கு தேவையான எல்லா மிஷினும் கிடைக்குமா சார்?
இப்போ என் பேர் பிஜு, கம்பெனி பேர் Excel bakery equipments private limited.
Okay
நான் ப்ரொடக்ஷன் manager work பண்ணுறாங்க.
okay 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 sir.
இப்போ நீங்கள் கேட்ட கொஸ்டின் எப்படின்னாக்கா, அந்த ஸ்டார்ட் அப்பாக பண்ணுறது, இப்போ ஒரு பேக் ஹோம் பேக்கிங் பண்ணுறதுக்கும் ஒரு ஆப்ஷன் இப்போ மெயினாக ஓடுறது, பேக்கரிக்கும் இருக்குது.
கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பாக.
அப்போ ஹோம் பேக்கிங்னாக்கா ஸ்டார்டிங் ஃப்ரம் என்ன சொல்கிறது, முப்பதாயிரம் ரூபாய் ஒரு ஓவன், முப்பதாயிரம் ரூபாய் பிளானட்ரி மிக்சர், ஒரு சிக்ஸ்டி தௌசண்ட் ஸ்பைரல் மிக்சர், அது இருந்தாலும் உங்களுக்கு ஸ்டார்ட் அப் பண்ணலாம்.
ஓ ஓகே.
மீதி எக்ஸ்ட்ரா தேவைப்படுறது எல்லாம் மோல்ட்ஸு, அது அப் டு ஒரு ஒன் லேக் ஃபிஃப்டி தௌசண்ட் இருந்தாக்கா ஒரு ஸ்டார்ட் அப் பண்ணிக்கலாம் உங்களுக்கு.
ஓ, அதாவது நம்ம ஒன் லேக் ஃபிஃப்டி தௌசண்டில் ஒரு மினிமமாக ஸ்டார்ட் பண்ணலாமா சார்?
சின்னதா. ஆமாம், மினிமம் ஸ்டார்ட் பண்ணலாம் வித் ஆல் எக்யூப்மெண்ட்ஸ்.
பண்ணிக்கலாம். ஓகே, எல்லா எக்யூப்மெண்ட்ஸும் அதுக்குள்ளேயே வந்துடும்.
ஆறாம வந்துடும் அதெல்லாம்.
ஓகே, அது எல்லா எக்யூப்மெண்ட்டுமே நம்மகிட்டே இருக்குது. நீங்களே சஜ நமக்கு ஸ்டார்டிங்னால சஜஸ்ட் பண்ணி இந்த மாதிரி மிஷினரிஸ் எடுத்தால் நல்லா இருக்குன்ற மாதிரி பண்ணி கொடுத்துருவீங்க.
ஆமாம் ஆமாம், பண்ணுறோம் பண்ணுறோம் பண்ணுறோம்.
ஓகே ஓகே சார். இப்போ நமக்கு ஸ்டால் தாண்டி வரணும், நம்மளை பார்க்கணும் அப்படின்னா நம்மளுடைய ஷோரூம் எங்கே இருக்குது, எப்படி தகவல் வரும்?
நம்ம ஃபேக்ட்ரி வந்துட்டு Bengaluru பேஸ், நம்ம மேனுஃபேக்சரிங் யூனிட் அது அங்கே தான் பொம்மசந்திரால இருக்கு,
ஓகே ஓகே சார். சரிங்க சார். அடுத்து இப்போ நம்ம தமிழ்நாடு அந்த மாதிரி இதில் எப்படி சார்?
சேலமில் ஆஃபீஸ் இருக்கு, கோயம்புத்தூர்ல ஆஃபீஸ் இருக்கு, சென்னையில் ஆஃபீஸ் இருக்கு.
சேலம் இருக்குது.
அப்போ கஸ்டமருக்கு எப்படின்னாக்கா டைரக்டா ப்ராடக்ட்டை பார்க்கணும், மேனுஃபேக்சரை பார்க்கும்போது அவருக்கு ஒரு சந்தோஷம் வரும்.
Okay sir, okay sir. ஆ ஆ அந்த மாதிரி ஆப்ஷன் இருக்கா சார்?
அந்த ஆஃபீஸ் நம்ம ஃபேக்ட்ரி ஃபேக்ட்ரி தான் வரணும்.
விசிட் பண்ணலாம்.
ஆமாம், ஆறாம விசிட் பண்ணலாம். ஒரு வாட்டி ஜஸ்ட் ஃபோன் பண்ணிட்டு வாங்க, we will guide you, guide பண்ணலாம்,
கண்டிப்பாக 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 சார், கண்டிப்பாக சார். அப்போ வந்து நம்ம ஃபேக்ட்ரி டேரெக்டாக வந்து விசிட் பண்ணி பார்த்துட்டே மிஷினரிஸ் வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம்.
ஆறாம பண்ணலாம். நீங்க விசிட் பண்ணும்போது என்னன்னா இன்னும் கொஞ்சம் ஐடியா கிடைக்கும். இப்போ நீங்க ஸ்டால்ல வந்து நம்ம என்ன ஒரு டெமோ கொடுத்துருக்கோம், அவ்வளோதான்.
கண்டிப்பாக கண்டிப்பாக. அவ்வளோ.
இந்த இந்த மிஷின், அப்போ ஒரு பத்து மிஷின் ஒரு மிஷின் இங்க வரும்.
ஆ
அப்படி ஒரு மாடல்ல அங்க வந்து உங்களுக்கு பத்து மாடலும் பார்க்கலாம்.
ஆ அந்த மாதிரி தான். ஸோ நம்ம ஃபேக்ட்ரி வரப்போ ஃபுல் அண்ட் ஃபுல் பார்க்கலாம்.
அதான் மெயின் வித்தியாசம்.
கண்டிப்பாக.
கவுண்டர் இருக்கட்டும், இப்போ display counter, baking oven, spiral mixer, planetary mixer, அங்க வந்து உங்களுக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் ஐடியா கிடைக்கும்.
ஓகே சார், ஐடியா கிடைக்கும். கண்டிப்பாக கண்டிப்பாக.
பட் எக்ஸ்போ வரும்போது என்னன்னாக்கா உங்களுக்கு ஒரு கம்பெனி இருக்குன்னு தெரியும்,
ஒரு சாம்பிள் வந்து இருக்கும், ஒரு மிஷினரிஸில் ஒரு சாம்பிள் இருக்கும். இங்கே சாம்பிள் மட்டும் தான் இங்கே.
சாம்பிள் மட்டும் தான் இங்க வரும். ஏன்னாக்கா அந்த எல்லா ஐட்டம் எடுத்து வர முடியாது.
கண்டிப்பாக கண்டிப்பாக சார்
இப்போ ஒரு என்ன பண்ணுவாங்க, ஃபேக்டரி இருக்கும் சொல்லுவாங்க, பட் அவருக்கு டைரக்டா போகும்போது தெரியும் என்னன்னு.
இருக்கா. கண்டிப்பாக.
அங்க வரும்போது அவருக்கு ஒரு ஸ்ட்ரென்த் என்னன்னு தெரியும்.
ஆனால் நம்ம கண்டிப்பாக அதை வந்தால் ஒரு ஐடியா கிடைக்கும்.
ஹண்ட்ரட் பர்சன்ட் அது
ஓகே சார். இப்போ மற்ற நிறைய நிறுவனங்கள் இருக்கு, நம்ம எக்ஸலை எதனால வந்து சூஸ் பண்ணணும் சார்?
சார். ஒண்ணுதான் டாப்பர் சொல்லணும், மெயின் சர்வீஸ் அண்ட் குவாலிட்டி, இதுதான் பார்க்கணும்.
கண்டிப்பாக. அதாவது ஒன்ஸ் பர்ச்சேஸ் பண்ணதுக்கு அப்புறமும் ரெகுலர் சர்வீஸ் இருக்கு.
ஆமா, இப்போ எனக்கு இப்போ சர்வீஸ் என்னாக்க நான் இப்போ டைரக்டா ஓடி வந்து சர்வீஸ் பண்ண முடியாது. இப்போ நான் இருக்கிற Bengaluru ல, இப்போ ஒரு ஆள் கன்னியாகுமரியில இருக்காரு. பட் எனக்கு ஒரு பை ஆன்லைன் ஒரு ஃபோன் கால் We are ready to rectify within no time.
ம் ம் கண்டிப்பாக. கண்டிப்பாக
எனக்கு என்னன்னாக்கா அந்த என்ன சொல்ல சேஃப்டி ப்ரிகாஷன் மட்டும் பார்த்தா போதும்.
சரிங்க.
இந்த வோல்டேஜ் வேரியேஷனு, அப்புறமா ஹேண்ட்லிங், நம்ம ரஃப் ஹேண்ட்லிங் பண்ணும்போது இந்த மெயின் பிரச்சனை வரும்.
ஓகே, மற்ற எல்லாமே வந்து பார்த்தோங்க வரும். ஆ, க்ளீனாக இருக்கு.
அப்புறமா மெட்டீரியல் கொஞ்சம் க்ளீனாக இருக்கணும். இவ்வளோ இருந்தால் போதும், நமக்கு என்ன வேணால் ஹாப்பியாக இருக்கும் machine.
Okay sir, okay sir. Sir எங்களுக்கு வேண்டி நம்ம சப்ஸ்கிரைபர்ஸுக்கு ஒரு ரெண்டு மூணு மிஷின்ஸ் மட்டும் நேமு அண்ட் என்ன மாதிரியான காசு வரும்னு சொல்ல முடியுமா sir?
ஓகே, இப்போ மெயினாக பண்ணுறது நம்ம ஓவன். இப்போ ரோட் டெக் ஓவன் பார்க்கலாம் உங்களுக்கு. இதை நான் சொன்னது thirty thousand thirty five thousand starting. அப்போ ரேட்டு ஸ்டார்ட் ஆகும். இதில் சின்ன ஒன்று ஓவன் இருக்கு, பட் இது உங்களுக்கு ஸ்டாண்டர்டாக இருக்கும். நெக்ஸ்ட் வர்றது உங்களுக்கு ஸ்பைரல் மிஷின், ஒரு சிக்ஸ்டி தௌசண்ட் வரும் இதுக்கு. அப்போ இது ஒரு உங்களுக்கு ஒரு ப்ரொடக்ஷன் ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு ஒரு ஈஸியாக இருக்கும். நெக்ஸ்ட் நீங்கள் பார்க்குறதெல்லாம் பிளானட்டரி மிக்சர், பட் மாடல்ஸ் வேற வேற இருக்குது. அதில் இது வந்து மூணு மாடல்ஸ் இருக்கு, மூணு கம்பெனி இருக்கு. அதில் ten litre, twenty litre, thirty litre, up to eighty litre, hundred litre வரைக்கும் வரும். இதெல்லாம் இம்போர்ட்டோட பார்க்குறீங்க நீங்கள். இப்போ இப்போ நெக்ஸ்ட் நீங்கள் காமிக்கிறது வந்து கன்வென்ஷன் ஓவன். அப்புறமா நம்ம மெயின் ப்ரொடக்ஷன் வந்துட்டு தான் ரோட்டரி ஓவன். இதை நீங்கள் பார்க்குறீங்க ரோட்டரி ஓவன். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது எண்பது பிரெட்டு. அது ட்ரை சைஸ் வந்து டுவெண்ட்டி பை டுவெண்ட்டி, எண்பது பிரெட்டு. அது ஸ்டார்டிங் எயிட்டி. நெக்ஸ்ட் வந்து உங்களுக்கு ஒன் டுவெண்ட்டி வரும், one sixty eight, three thirty six, six seventy two. அப்புறமா நாம் மேனுஃபேக்சரிங் பண்ணுற மிஷின்ஸ் இருக்குது, ஸ்பைரல் மிஷின். இது வந்து லார்ஜ் ஸ்கேலாக பண்ணுறது. இது பதினஞ்சு கிலோ மாவு மிக்ஸ் பண்ணுறது, இருபத்தஞ்சு கிலோ மாவு ஸ்பைரல் பிரெட்டுக்கு. இந்த ரெண்டு மிஷின் வந்துட்டு உங்களுக்கு கேக்குக்கு ஃபோர் கேஜி மைதா பன்னெண்டு கிலோ வரைக்கும் இதில் உங்களுக்கு மிக்ஸ் பண்ணி எடுக்கிறேன். இது வந்து எயிட்டீன் கேஜி மாவு. பின்ன நெக்ஸ்ட் பார்க்குற டிஸ்பிளே கவுண்டர்ஸ். இது நம்ம ஒரு எயிட்டீன் டு டுவெண்ட்டி மாடல் ஒரு மாடல் தான் இங்கே எடுத்து வந்திருக்கோம்.
Okay sir, டிஸ்பிளேக்காக ஒன்று மட்டும் இருக்குது அப்படி சார்.
ஆமாம், டிஸ்பிளேக்கு மட்டும் எடுத்து வந்திருக்கோம்.
இவ்வளோ நேரம் வந்து நமக்கு வந்து உங்கள் நேரத்தை ஒதுக்கி, அதாவது இங்கே ஸ்டாலில் கூட்டம் இருந்தால் கூட நமக்காக டைம் ஒதுக்கி எல்லாமே எக்ஸ்பிளைன் பண்ணீங்க. ரொம்ப நன்றி.
பரவாயில்ல, இப்போ நம்ம வேலை அது தானே. இப்போ உங்க த்ரூவா ரொம்ப கஸ்டமர்ஸ் நம்மளுக்கு கிடைக்கும்.
கண்டிப்பாக சார், கண்டிப்பாக சார், கண்டிப்பாக கண்டிப்பாக சார். சார் அதே மாதிரி நம்மளுடைய சப்ஸ்கிரைபர்ஸ் வந்து உங்களை கான்டெக்ட் பண்ணும்போது பெஸ்ட்டாக பண்ணி கொடுங்க. ஸோ அவங்களுக்கு எந்த எந்த அளவுக்கு பெஸ்ட் பண்ணணுமோ பண்ண கொடுங்க.
அது அது பக்கம், அதுக்கு ஒன்றும் கம்மி இல்லை. நாம என்னன்னாக்கா கஸ்டமர் ஹாப்பியாக இருக்கணும், அவ்வளோதான் மெயினாக. மெயின் குவாலிட்டி இருக்கணும், சர்வீஸ் இருக்கணும்.
கண்டிப்பாக கண்டிப்பாக சார், கண்டிப்பாக சார்,
அப்படி இருக்கும்போது நமக்கு ஒரு ஷோ வர முடியுங்க, வேற ஒன்றும் இல்லை.
கட்டாயம். Okay sir, thank you so much sir, thank you.
Okay, thank you.